ரஜினிகாந்த் நடித்துள்ள கூலி திரைப்படம் வசூல் ரீதியாக மாபெரும் வெற்றி படமாக அமைந்தது. என்னதான் இப்படத்திற்கு கடுமையான விமர்சனங்கள் வந்தாலும் வசூலில் எந்த பாதிப்பும் இல்லை. சொல்லப்போனால் முதல் 4 நாட்களில் கூலி திரைப்படம் பல வசூல் சாதனைகளை முறியடித்து புது புது சாதனைகளை நிகழ்த்தியது. படம் வெளியான 4 நாட்களில் 400 கோடி ரூபாயை இப்படம் வசூல் செய்தது. ஆனால் அதன் பிறகு மெல்ல மெல்ல கூலி திரைப்படத்தின் வசூல் குறைய துவங்கிவிட்டது. தற்போது வரை இந்திய அளவில் கூலி திரைப்படம் 230 கோடியும் உலக அளவில் 450 கோடி வரையிலும் இப்படம் வசூலித்துள்ளதாக தெரிகின்றது. இதன் மூலம் கூலி கண்டிப்பாக 1000 கோடி வசூலை பெறாது என்றே சொல்லப்படுகின்றது. ரிலீஸுக்கு முன்பு இப்படம் 1000 கோடியை கண்டிப்பாக வசூல் செய்யும். 1000 கோடி வசூல் செய்யும் முதல் தமிழ் படமாக கூலி இருக்கும் என்றெல்லாம் பேசி வந்தனர். ஆனால் தற்போதைய நிலவரப்படி பார்த்தால் கூலி திரைப்படம் 1000 கோடி வசூலை பெறாது என்றே தெரிகின்றது. இந்நிலையில் 1000 கோடி வசூல் சாதனையை கூலி மிஸ் செய்த நிலையில் அந்த சாதனையை விஜயின் ஜனநாயகன் படைக்குமா என்ற எதிர்பார்ப்பு அனைவரிடமும் உள்ளது. கூலி படத்திற்கு பிறகு அடுத்ததாக வெளியாக போகும் மிகப்பெரிய படம் என்றால் அது ஜனநாயகன் தான். விஜயின் கடைசி படமான ஜனநாயகன் அடுத்த ஆண்டு பொங்கல் பண்டிகையை முன்னிட்டு ரிலீஸ் ஆக உள்ளது. இப்படம் ரசிகர்கள் மத்தியில் மிகப்பெரிய ஹைப்பை உருவாக்கியுள்ளது. எச் வினோத் இயக்கத்தில் உருவாக்கும் இப்படத்தின் படப்பிடிப்பு முடிவடைந்து போஸ்ட் புரொடக்ஷன் பணிகள் விறுவிறுப்பாக போய்கொண்டிருக்கின்றது. இந்நிலையில் பொங்கல் பண்டிகையை முன்னிட்டு தொடர் விடுமுறையில் ஜனநாயகன் திரைப்படம் வெளியாவதால் இப்படத்திற்கு வசூல் மிகப்பெரிய அளவில் இருக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது. குறிப்பாக படம் சிறப்பாக இருந்தால் கண்டிப்பாக மாபெரும் வசூலை இப்படம் தொடும். மற்ற மொழி படங்கள் எல்லாம் அசால்ட்டாக 1000 கோடி வசூலை பெறும் நிலையில் இதுவரை ஒரு தமிழ் படம் கூட அந்த சாதனையை நிகழ்த்தவில்லை. பெரிதும் எதிர்பார்க்கப்பட்ட ரஜினியின் கூலி திரைப்படமும் 1000 கோடி வசூலை பெறாது என்று தெரிகின்றது. எனவே அடுத்ததாக அனைவரும் நம்பிக்கை வைத்திருக்கும் படம் என்றால் அது ஜனநாயகன் தான். அப்படம் 1000 கோடி வசூலை பெற்று தமிழ் சினிமாவின் முதல் 1000 கோடி வசூலை பெற்ற படம் என்ற பெருமையை பெறுமா என்பது சந்தேகமே. காரணம், ஜனநாயகன் படத்தோடு சிவகார்த்திகேயன் பராசக்தி திரைப்படம் வெளியாவதாக சொல்லப்படுகின்றது. அதனைத் தொடர்ந்து சூர்யாவின் கருப்பு திரைப்படமும் பொங்கல் பண்டிகையை முன்னிட்டு வெளியாக வாய்ப்பிருப்பதாக தகவல்கள் வருகின்றது. இவ்வாறு ஜனநாயகன் படத்தோடு ஒரு சில படங்கள் வெளியாவதாக சொல்வதால் அதையெல்லாம் மீறி இப்படம் 1000 கோடி வசூலை பெறுமா என்ற சந்தேகமும் ரசிகர்கள் மத்தியில் உண்டு. இந்நிலையில் இன்று காலை முதல் லியோ படத்தின் வசூல் பற்றிய பேச்சுதான் சோசியல் மீடியாவில் பரபரப்பாக பேசப்பட்டு வருகின்றது. இதை வைத்து ரஜினி ரசிகர்கள் சிலர் விஜய் ரசிகர்களை சீண்டி வருகின்றனர். லியோ வசூலை கூலி முறியடிக்குமா என்ற விவாதம் ரஜினி மற்றும் விஜய் ரசிகர்கள் மத்தியில் போய்கொண்டிருக்கின்றது. 2023ஆம் ஆண்டு இந்திய அளவில் அதிகம் எதிர்பார்க்கப்பட்ட படம்தான் லியோ. விஜய் லோகேஷ் கனகராஜ் கூட்டணியில் வெளியான இப்படம் சற்று கலவையான விமர்சனங்களை பெற்றாலும் வசூல் ரீதியாக மாபெரும் வெற்றியை பெற்றது. கிட்டத்தட்ட 600 கோடிக்கு மேல் லியோ வசூலித்ததாக சொல்லப்பட்டது.
ஆனால் தற்போது லியோ வசூலில் எந்த உண்மையும் இல்லை என சிலர் சோசியல் மீடியாவில் பேசி வருகின்றனர். அதற்கு தயாரிப்பாளர் லலித் வருமான வரித்துறைக்கு காட்டிய கணக்குதான் காரணம். தயாரிப்பாளர் லலித்குமார் வருமான வரி தாக்கத்தில் லியோ திரைப்படத்தின் வசூல் 404 கோடி என குறிப்பிட்டிருக்கின்றார். இதுதான் தற்போது சர்ச்சையை ஏற்படுத்தியிருக்கின்றது. இதை பார்த்த ரசிகர்கள் சிலர் அப்போ லியோ படத்தின் வசூல் 600 கோடி இல்லையா, எல்லாமே பொய்யா, உண்மையான வசூல் 400 கோடி தானா என பேசி வருகின்றனர். சிலர் இதனை கடுமையாகவும் விமர்சித்து வருகின்றனர். இந்நிலையில் இதற்கு பிரபல தயாரிப்பாளர் தனஞ்சயன் விளக்கம் கொடுத்திருக்கின்றார். அவர் கூறியிருப்பது, வசூல் என்பது வேறு, ஷேர் என்பது வேறு. ஒரு படத்தில் தமிழ்நாட்டில் 250 கோடி வசூலித்தால் தான் அப்படத்தின் தயாரிப்பாளருக்கும் 100 கோடி ஷேர் கிடைக்கும். வருமான வரித்துறையில் லலித் அவர்கள் லியோ படத்தின் மூலம் கிடைத்த வருமானத்தை தான் பதிவிட்டிருக்கின்றார். வசூலை குறிப்பிடவில்லை. லியோ திரைப்படத்தினால் அவருக்கு கிடைத்த வருமானம் 400 கோடி. அது படத்தின் வசூலை சேராது. படம் உண்மையிலேயே 600 கோடி தான் வசூலித்திருக்கின்றது. திரையரங்க உரிமையாளர்களின் ஷேர், GST போன்ற பங்குகள் போக மீதமுள்ள தொகைதான் தயாரிப்பாளருக்கு கிடைக்கும். அப்படி லலித் அவர்களுக்கு கிடைத்ததுதான் 400 கோடி. எனவே இது உண்மையான வசூல் இல்லை என தற்போது தெரிய வந்துள்ளது. இதன் மூலம் லியோ படத்தின் வசூல் சர்ச்சைக்கு முற்றுப்புள்ளி வைக்கப்பட்டுள்ளது. இந்நிலையில் இன்று காலை முதல் லியோ படத்தின் வசூல் பற்றிய பேச்சுதான் சோசியல் மீடியாவில் பரபரப்பாக பேசப்பட்டு வருகின்றது. இதை வைத்து ரஜினி ரசிகர்கள் சிலர் விஜய் ரசிகர்களை சீண்டி வருகின்றனர். லியோ வசூலை கூலி முறியடிக்குமா என்ற விவாதம் ரஜினி மற்றும் விஜய் ரசிகர்கள் மத்தியில் போய்கொண்டிருக்கின்றது. கடந்த சில வருடங்களாகவே விஜய் மற்றும் ரஜினி ரசிகர்கள் மத்தியில் கடும் போட்டியும் மோதலும் நிலவி வருகின்றது. என்னதான் விஜய் ஜனநாயகன் படத்திற்கு பிறகு நடிப்பிலிருந்து விலகுவதாக இருந்தாலும் இந்த மோதல் முற்றிலும் குறைந்த பாடில்லை. எப்போதுதான் இந்த மோதல் முடிவிற்கு வரும் என்பதும் தெரியவில்லை.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்க. மேலும் இதுபோல் வீடியோ தொடர்ந்து பார்க்க நம்ம ஊர் சேனலை சப்ஸ்கிரைப் மற்றும் ஃபாலோ செய்யுங்க.